அண்ணாமலையின் சாட்டையடி பரபரப்பு தொடங்குவதற்குள் அன்புமணி ராமதாஸ் குடும்ப மோதல் பகிரங்கப்படுத்தி அடுத்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். அன்புமணி ராமதாசுக்கு ஐந்து கேள்விகள். குடும்ப அரசியல் காரணமாகத்தான் அந்த கட்சியின் தலைவராகி உள்ள உங்களுக்கு அதே கேள்வியை ராமதாஸை நோக்கி கேட்க உங்களுக்கு உரிமை உண்டா? இரண்டாவது, சொந்த மருமகனுக்காகத்தான் இந்த எதிர்ப்பை தெரிவித்தீர்களா? மூன்று, குடும்ப மோதலை பகிரங்கப்படுத்தி கட்சியின் இமேஜை பாதிக்கும் வகையில் நடந்து கொண்டது சரிதானா? நாலு, பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தந்த அதிமுகவுக்கு விசுவாசமாக இல்லாமல் பாராளுமன்ற தேர்தலின் போது பாஜக பக்கம் போனது ஏன்? ஐந்து, ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு கடைசி நேரத்தில் அடிக்கடி கூட்டணி மாறுவதால் உங்கள் கட்சியின் இமேஜும் குறைந்து ஓட்டு வங்கியும் குறைந்து வருகிறது. இதற்கு உங்கள் குடும்ப அரசியல் தான் காரணம் என்ற குற்றச்சாட்டை மறுப்பீர்களா, ஏற்பீர்களா?